இந்த உலகமே ஒரு விசித்திரமான இடம்தான். அதுலேயும் இந்த உலகத்தில் எப்பயுமே மாயங்களும் மர்மங்களும் நிறைந்த ஒரு இடமா தான் இருக்கு. அப்படி இந்த உலகத்தில் உள்ள தீர்க்கப்படாத சில மர்மமான விஷயங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மர்மமான விஷயங்கள் கேட்கறது பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போடலாம். The disappearing of DB Cooper. இந்த 20 செஞ்சுரிக்கு முன்னாடி, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா நவம்பர் 1971ஆம் ஆண்டு ஒரு ஃப்ளைட் போர்ட்லேண்ட்லேருந்து செட்டில் அப்படின்ற ஒரு கண்ட்ரிக்கு மாறுது. அதில் எக்கச்சக்கமான பேசஞ்சர் இருந்தாலும் முக்கியமாக ஒருத்தர் கருப்பு கோட்டு போட்டு நல்லா கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு பார்க்கவே ரொம்பவுமே டீசெண்டான ஆள் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் தான் தி டிபி கூப்பர். அங்கே இருக்கிற ஏரோஸ்டர்ஸ்லாம் இவரை பார்க்குறாங்க. ஏன்னா இவர் பார்க்க ரொம்பவுமே பக்கமான ஜென்டில்மேன் மாதிரி இருக்கார். ஸோ இவருக்கு 40 வயசுக்குள்ளே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பும் போடுறாங்க. ஸோ எப்பயுமே பார்க்க ஹைடெக்காக நல்லா கோட்டு கண்ணாடியெல்லாம் போட்டிருந்தா எல்லாரோட பார்வையும் அவர் மேலே தானே இருக்கும். ஸோ அப்படி தான் இருந்தது. ஆனால் இவர் ஜென்டில்மேனான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. இந்த பிளெயினை நல்லா ஹைஜாக் பண்ண போகிற அந்த ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த ஒரு டிபி கூப்பர். ஸோ அவர் அப்படி என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அங்கே இருக்கிற ஏரோஸ்டர்ஸை பக்கத்தில் கூப்பிட்டு, என் கையில் பாம் இருக்குது, அதை நான் எப்போ வேணாலும் வெடிக்க வச்சுருவேன். ஸோ வெடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் எனக்கு $2,00,000 4 பேராஷூட்ஸும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபியூயல் டேங்க் லாரியும் எனக்கு வேணும் அப்படின்றாரு. ஸோ இதை கேட்ட ஏரோஸ்டர்ஸ்லாம் பயங்கர ஷாக்காகவும் சில பேர் சிரிப்பாக விளையாட்டாகவும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அவர் உண்மையாக சொல்கிறாரு, இவர் உண்மையாக ஹைஜாக் பண்ணவர் தான் அப்படின்னு சொல்லி இவங்களால நம்பப்படுது. ஸோ இவர் கேட்ட கோரிக்கைகள் எல்லாருமே அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துட்டு, அதாவது அந்த பணம், 4 பேராஷூட்ஸு, அப்புறம் ஃபியூயல் டேங்க் நிறைந்த லாரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ், அதில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாமே சேஃபாக யாருக்கும் எந்த உயிர் இழப்பு சேதமும் நடக்காமல் எல்லாரையும் கீழே இறக்கி விட்டுட்டு இவர் மட்டும் ஃப்ளைட் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் கவர்மெண்ட் சும்மா விடுவாங்க, பிளெயின்லாம் எடுத்துகிட்டு போனால் எப்படியெல்லாம் ட்ராக் பண்ணி பிடிப்பாங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு இவங்களை செம்மையாக ட்ராக் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு பிளெயின் போர்ட்லேண்ட்லேருந்து ஏறுறப்ப கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து மிஸ் ஆகுது. அந்த ஒரு பிளெயின் வானத்துக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவரை யாராலையும் ட்ராக் பண்ண முடியல. அந்த ஃப்ளைட்டும் எங்கே போச்சுன்னு தெரில. அதுக்கப்புறமா 1971 காணா போன பிளெயின் 1980 கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா அப்பயும் கிடைக்கல. 1980 என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எடுத்துகிட்டு போனார் இல்லைங்க ஒரு சில பணக்கட்டுகள், அந்த பணக்கட்டுகள் எரிஞ்சு சில இடத்துல கிடக்கிறதா அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1980. ஸோ அப்பயும் அந்த ஃப்ளைட்டு, அதோட ஃப்ளைட்டோட மிஸ்ஸிங் பார்ட்ஸ்லாம் ஏதாவது கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறமா 2017, அதாவது இப்போலேருந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அப்போது டிபி கூப்பர் 4 பேராஷூட் எடுத்துகிட்டு போனார்ல, அதில் ஒரு பேராஷூட் மட்டும் கிடச்சதா சில தகவல் கிடச்சிது. ஸோ இப்போ வரைக்குமே டிபி கூப்பர் என்ன ஆனார், அந்த பிளெயினுக்கு என்ன ஆச்சு, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கி வரைக்குமே எக்கச்சக்க பேரால் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அவர் இறந்துட்டாரா இன்னும் உயிரோடு இருக்காரா அப்படின்ற ஒரு விஷயம் கூட யாருக்குமே தெரியல.
ஸோ டிபி கூப்பர் தான் ஒரு உண்மையான ஒரு பெரிய திருடன் அப்படின்னு தெரிஞ்சிட்டனாலுமே அவர் எங்கே போனார், என்ன ஆனாருன்ற ஒரு தகவலுமே யாருக்குமே கிடைக்கல. ஸோ அப்படியே அவர் எங்கேயாவது எஸ்கேப் ஆனதா கூட இந்நேரத்துக்கு அவர் ஏதாவது இறந்து போயிருக்கணும்னு கூட சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது the vanishing of Cynthia Anderson. வருஷம் 1981. 20 வயசான ஒரு பொண்ணு லீகல் செக்ரட்டரியாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு போகிறப்ப திடீர்னு காணா போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க தேட ஆரம்பிச்சியும் கிடைக்கல, வீட்டில் இருக்கிறவங்க தேட ஆரம்பிச்சியும் கிடைக்கல. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப காணா போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு சிந்தியா ஆண்டர்சனுக்கு வியர்டான கனவுகள்லாம் வந்திருக்கு. வியர்டான கனவுகள்னால் நம்ம தூக்கத்தில் இருக்கிறப்ப நம்மளே ஒரு தூக்கத்துலேருந்து எழுப்புற மாதிரியும், நம்மளுக்கு தூங்குறப்ப செமையாக வேர்த்து கொட்டுற மாதிரியும், ரொம்பவுமே பயங்கரமான ஆக்ரோஷமான கனவுகள்லாம் வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரியான இருக்கும்ல, அந்த ஒரு நேரம் தான் இவங்களுக்குமே வந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த கனவுல முக்கியமாக இவங்களுக்கு அடிக்கடி தோணுது என்னன்னா, இவங்க கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாக போகுது அப்படின்ற ஒரு விஷயந்தான் அந்த ஒரு இடத்துல இவங்களுக்கு கனவாக வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் எப்படி தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரியுது. இவங்க மாயமாக மறைஞ்ச கொஞ்ச நாளில் இந்த கம்பெனிக்கு நிறைய பிரச்சனை வந்தது. அதுலேயும் முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த கம்பெனிக்கு கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் நேர்மையாக இருந்த ஒரு மனுஷன் அந்த கம்பெனிக்கு ஏதோ ட்ரக் எல்லாம் கொடுத்து எங்கேயோ ட்ரக்லாம் சேல்ஸ் பண்ணி மாட்டிக்கிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆஃபீஸில் இருக்கிற சில பேர் மாற்றி மாற்றி கொலை செஞ்சுக்கிட்டதாகவும், அந்த கொலை செஞ்சுட்டு வந்துட்டு இந்த ஆஃபீஸில் தைரியமாக வேலை செய்கிறாங்க அப்படின்றதுனாலையும் அந்த கம்பெனியில் இருக்கிற நிறைய பேருக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை விதவிதமாக வெரைட்டி வெரைட்டியாக வந்துகிட்டு இருந்தது. ஸோ அந்த கம்பெனி கொஞ்ச நாளில் இழுத்து மூடப்பட்டது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்க, அதாவது இந்த சிந்தியா ஆண்டர்சன் அப்படின்றவங்க மறைஞ்ச பேருக்கு தான் வந்திருக்கு. ஸோ இதுபடி பார்த்ததுல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் இருக்கிறவங்க தான் ஏதோ பண்ணி மறைச்சிருக்கீங்க, ஸோ அதோட விளைவுகள் தான் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு தெரியாமல் அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ சில பேய் படங்கள்லாம் நம்ம பார்க்குறப்ப ஒருத்தவங்களை கொன்னுட்டாங்கன்னா அதோட பழிவாங்கல் நோக்கமாக தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும்ல. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே இவங்களுக்கு என்னாச்சு, எப்படி மறைஞ்சு போனாங்க, இறந்துட்டாங்களா, உயிரோட தான் இருக்காங்களான்றது ஒன்றுமே தெரியல. ஸோ இது வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு போலீஸ் ரெக்கார்ட்ஸில் ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரி கேஸாக தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது சம்மர்டன் மேன். வருஷம் 1948 டிசம்பர் மாதம் நார்த் அமெரிக்காவில் எங்கேயோ இருக்கிற ஒரு பீச்சில் ஒரே ஒரு பாடி மட்டும் கரை ஒதுங்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்த போலீஸ் இவங்களை வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க.
ஸோ இவர் யார் என்னன்றது கொஞ்சம் கூட தெரியல. ஸோ இவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் ஒரே ஒரு பேப்பர் துண்டு இருக்குது. அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமன் ஷீட் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கு. இதுக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா, it is finished, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்றது எழுதியிருக்கு. ஸோ இந்த ஒரு டெத் முக்கியமாக ஏதாவது லவ் பண்ணி அந்த லவ் ஏதோ சூசைடாக மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் திரும்புது. ஸோ அந்த ஒரு டெத் இப்போ வரைக்குமே ஒரு அன்சால்வ்டு ட்ராஜடியாக தான் இருக்குது. ஸோ அது லவ் ஸ்டோரியில் தான் போய் முடிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் திரும்பிடுச்சு. ஸோ அது அப்படியே முடிக்கப்பட்டது, ஏதோ ஒரு சூசைட் அட்டம்ப்ட் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு, அதாவது 2022 ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸ் போயிட்டு இருக்கு. அதாவது இந்த ஒரு ஆள் 2022 இருந்த ஒரு ஆளுக்கும் டிசம்பர் 1948 இறந்த ஒரு ஆளுக்கும் சேம் டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. இப்போ இந்த 2022 இருந்த அந்த ஒரு நபர் பேர் தான் தி கேரோல்ஸ் ஆஃப் சார்லோஸ் அப்படின்னு ஒன்று. இவர் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக வேலை செய்கிறாரு. இவர் 1905 பிறந்திருக்காரு. ஆனால் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா 1947 காணாமல் போயிருக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் படி மறுபடியும் இந்த கேஸை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ 1947 காணாமல் போன அந்த ஒரு ஆள் தான் டிசம்பர் 1948 இறந்து கரை ஒதுங்கி இருக்கிறதா ஒரு தகவல் கிடைக்குது. ஸோ போலீஸ் இப்படி தான் இது இருக்கணும்னு சொல்லி இந்த கேஸை வந்து முடிக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் என்னென்னா, 1947 காணாமல் போன எந்த ஒரு ஆள் அப்படியே இறந்து போயிருந்தாலும் ஒரு வருஷம் கழித்து அவரோட பாடி கிடைக்குதுன்னா அவரோட பாடி எவ்வளோ அளவு அழுகி போயிருக்கணும். ஸோ அவரோட உடல்ல இருந்து எல்லா பாகமும் போயிருக்கணும். ஸோ அவரோட எலும்பு கூடு மட்டும் தான் கிடச்சிருக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பாடி அப்படியே தான் கிடச்சிது. ஸோ அவர் போட்டிருக்க ட்ரெஸ்லேருந்து தான் அந்த பேப்பருமே எடுத்திருக்காங்க. ஸோ அவர் இவரும் ஒன்றான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான். அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது தி மேக்ஸ் ஹெட்ரூம் இன்சிடென்ட். 1987 சிக்காகோவில் நடந்த ஒரு பெரிய தரமான சைக்கோ சம்பவம்னே சொல்லலாம். சிக்காகோவில் உள்ள ஒரு ஃபேமஸான டிவி, உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு Sun TV, Vijay TV, Zee TV எல்லாம் இருக்கிற மாதிரி சிக்காகோவில் உள்ள ஒரு ஃபேமஸான டிவி சேனல். இந்த சாக்கர் பால் மேட்ச் அப்போ விறுவிறுப்பாக நடந்திருக்கு. உலகமே அந்த டிவி சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்பவுமே பிரபலமான ஒரு கேம் ஷோ. இப்போ எப்படி இந்த ஐபிஎல் இந்த ஃபுட்பால் மேட்ச்லாம் நடக்கிற மாதிரி அப்போ இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போது நடுவில் ஒருத்தவன் நடுவில் ஸ்க்ரீனில் ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு ரப்பர் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக சிரிக்க பார்த்த ஆடியன்ஸ் பயங்கரமான ஷாக் ஆகிட்டாங்க. இது ஏதோ அனிமேஷன் இல்லைன்னா அவங்க தான் ஏதோ கார்ட்டூன் செட் பண்ணியிருக்காங்க, சேனல் நல்லா டிஆர்பி ஏற்ற தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அவ்வளோ பெரிய டிவி சேனலே கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்டுக்கு 2022 நவம்பர் 1987 30 செகண்டுக்கு டிவி சேனலை வந்து ஆஃப் பண்ணிட்டான். சாரி, ஃபஸ்ட்டு ஒரு 8 செகண்ட்ஸ் வந்து டிவி சேனலே முடக்கி வச்சுட்டான் இந்த ஒரு ஹைஜாக்கர்.
அப்படி அவன்
வந்து என்னடா டிவியில் பேசுன்னு கேட்டிங்கன்னா அவன் எதுவுமே பேசல, ஒரு மாதிரியான சிரிப்பு மட்டும் சிரித்தான். அதுக்கப்புறம் மொத்த டிவி சேனலுமே 8 செகண்டுக்கு கிட்டத்தட்ட ஒர்க்கே ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மறுபடியும் அந்த சாக்கர் ப்ரோக்ராம் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 செகண்ட் அவன் தான் ஒரு பெரிய ஹைஜாக்கர் போல் 30 செகண்டுக்கு டிவி சேனலை ஹைஜாக் பண்ணியிருந்தான். ஸோ அவனை ட்ரேஸும் பண்ண முடியல.
அப்புறம் பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ், ஹைஜாக்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிவி சேனலை மறுபடியும் ரிகவர் பண்ணிட்டாங்க. ஸோ வந்தவன் யார், எதுக்காக சிரிச்சான், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கான்றது அப்போ அந்த டிவி சேனலுக்கு நடுவில் நடந்த ஒரு பெரிய குழப்பம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா அப்போ அது எவ்வளோ பெரிய இன்சிடெண்ட்டாக நடந்திருக்கணும். ஸோ அப்போ நடந்த ஒரு வித்தியாசமான ஒரு வியர்டான சம்பவம் தான் இந்த ஒரு மேக்ஸ் ஹெட்ரூம் இன்சிடென்ட். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது தி அலாஸ்கன் ட்ரையாங்கிள். நம்ம எல்லாருக்குமே பெர்முடா ட்ரையாங்கிள்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதோட தம்பி தான் இந்த ஒரு அலாஸ்கன் ட்ரையாங்கிள். இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஆன்சார்ஜ் அண்டு ஜூனியே அப்படின்ற ஒரு சில இடங்களை வந்து கனெக்ட் பண்ணுற இடம் தான் இந்த ஒரு அலாஸ்கன் முக்கோணம். இதுவும் நீங்கள் சாதாரணமாக எடை போடுற மாதிரி ஒரு சின்ன ஏரியாலாம் கிடையாது. இது பக்கத்தில் பெரிய ஒரு பனியால் சூழப்பட்ட ஒரு பெரிய மலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இடம் ஒரு டேஞ்சரஸான ஃபாரஸ்ட். இதுக்கு மேலே போன நிறைய பிளெயின்கள் வந்து காணாமல் போனதாகவும் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஒரு இடத்துல தான் காணாமல் போனதாகவும் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து காணாமல் போனவங்க நிறைய பேர். ஸோ அது மட்டும் இல்லாமல் 1972 ஒரு குட்டி பிளெயின் கூட காணாமல் போயிருக்கு. ஸோ எல்லாமே நடந்திருந்தாலும் ஒரு முக்கியமான இன்சிடென்ட் இந்த 1972 ஒரு குட்டி பிளேன் காணாம போச்சுல, அதில் முக்கியமான ஒரு தலைவரே இருந்திருக்காரு, அவரும் சேர்ந்து காணாமல் போயிட்டார். ஸோ எந்த ஒரு அலாஸ்கன் ட்ரையாங்கிள் மேலே போகிறதும் பெரிய டேஞ்சர்ஸ் அப்படின்றாங்க. ஸோ இதில் காணாமல் போனவங்க எல்லாருமே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏலியனால் சூழப்பட்டு அவங்கெல்லாம் மறைஞ்சு போயிட்டாங்க, இந்த ஏலியன் கண்ட்ரோலுக்கு இந்த உலகம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வேணும்ன்ட்டே இந்த மாதிரி லீடர்ஸ்லாம் கொல்லுவாங்க அந்த மாதிரி சொல்லி நிறைய பேசப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி வரைக்குமே அது ஒரு அன்சால்வ்டு கேஸாக தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கான உண்மையும் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஸோ பெர்முடா ட்ரையாங்கிள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த அலாஸ்கன் ட்ரையாங்கிள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இது வந்து ஒரு ட்ரக்கிங் போகிற பிளேஸாக தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அலாஸ்கன் ட்ரையாங்கிள் பக்கத்தில் இந்த பெரிய பனி சூழ்ந்த ஒரு மலை வந்து ட்ரக்கிங் போகிற இடம் செம்மையாக இருக்கும் பார்க்க. அதே சமயம் ஆபத்தும் இருக்கும். எப்பயுமே அழகு இருக்கிற இடத்துல தானே ஆபத்தும் இருக்கும். ஸோ இந்த சைடு யாராவது போனீங்கன்னா ரொம்பவுமே சேஃப் அண்ட் ஜாக்கிரதை, நிறைய பேர் இட்டுட்டு போங்க, தனியாக போய் மாட்டிக்காதீங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மர்மமான விஷயம் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மர்மங்கள் விஷயத்தில் எது உங்களை ரொம்பவுமே ரொம்ப இன்ட்ராக்ட் ஆக வச்சுது அப்படின்றதையும் எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பசங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பர் மற்றும் அமேசிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, tata, bye bye, see you.